மற்ற ராசிகளை காட்டிலும் ராசிக்கு வந்து கேள்விகள் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா எப்பொழுதும் அவங்க தான் இருப்பாங்க கேள்வி கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க கன்னிராசி எப்பயும் ஒரு சந்தேகத்தோடு ஒரு கேள்விக்குறியாகவே இருப்பவர்கள் யாருன்னு பார்த்திங்கன்னா கன்னிராசி இப்போ நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பார்த்திங்கன்னா ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க எப்பயுமே என்னதான் நமக்கு ஒரு விடை கிடைத்தாலும் மறுபடியும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கான கேள்விகள் உருவாக்கிட்டே இருக்கும் தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும் என்ன செய்ய போகிறோம் ஏது பண்ண போகிறோம் இது எப்படி சாத்தியப்படும் இது சரியா நடக்குதா நடக்கலையா எனக்கே இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது நமக்குள்ள ஆயிரம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவர் மனதிலும் இது இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது ஏதாவது ஒரு கேள்வி இவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும் என்ன தான் கிடைச்சாலும் சரி என்ன தான் கிடைக்கலனாலும் சரி அதை ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி இவங்க ராசிநாதன் புதன் பகவான் அதனால் இவங்களுக்கு எப்பொழுதும் புதுசாக ஒரு யோசனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த புதிய சிந்தனைகள் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தினாலும் சில இடங்களில் மற்றொரு சொல்லும் விஷயத்தை கேட்டு பலகீனத்தை நீங்களே ஏற்படுத்திக்கிறீங்க அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் எது பலம் எது பலகீனன்றது புரிதல் இல்லாமல் போயிறது காரணம் இதுதான் சிலருக்கு தெரியுங்க சில கண்ணீராசிக்காரர்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும் அதனால தான் அவங்க கேள்விகளை நிறைய கேட்டுக்குவாங்க நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டு அவங்களே அதை விடையை தேடி அதில் ஜெயிக்கவும் செய்வாங்க இது இவங்களோட திறமன்னு சொல்லலாம் இது இவங்களுக்கு பலம் இதுதான் பலம் ஆனால் ஒரு சில கன்னிராசிக்காரர்களுக்கு புரியாது சரியான புரிதல் இல்லாமல் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க விடை தெரியாமல் அவங்களுக்குள்ள ஒரு மன தாழ்வு மனப்பான்மை வர்றது மன அழுத்தம் ஏற்படுறது இதெல்லாம் இருக்கும் இதெல்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும் அவங்களால முடியலன்ற பட்சத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் எதையோ செய்கிறதா நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பொழுது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலம் அத்தனையும் பலகீனமாக தாங்க போயிடுது இதுதான் வாழ்க்கையில் பெரும்பாலான கண்ணிராசிக்காரர்கள் பலம் எது பலகீனம் எதுன்னு புரிதல் இல்லாமல் காலகட்டத்தை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறீங்க இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு நீங்கள் கேட்குறீங்களா எனக்கு தான் நீங்கள் கமெண்டில் போடுறீங்களா அதற்காகத்தான் இந்த பதிவே நான் போட்டுட்ருக்குறேன் கமெண்ட்ல எனக்கு நிறைய பேர் அதுதான் சொல்றாங்க சொல்கிறாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு தெரியல நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க ஆனால் எனக்கு நல்லாவே இல்லை நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி நிறைய போட்டுக்கிட்டே இருக்கீங்க ஏன்னா உங்களுக்கான உணர்வுகளுக்கு சரியான வழிவகை கிடைக்காத பொழுது அது உங்களுக்கு கேள்விக்குறியாக ஆகிடுது ஆனால் உண்மையிலே சொல்லுங்கள் இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குதுங்க உங்களுக்கு நல்ல நேரங்கள் இருக்குது கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டமானது உங்களுக்கு பலன்கள் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது ஆனால் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா அந்த புரிதல் இல்லாமல் பலகீனமாகவே இருக்கிறதுனால பலம் எதுன்னு உங்களுக்கு தெரியல இந்த நேரத்தை எதுக்கு செயல்படுத்தினா நம்ம வெற்றி அடைவோம்னு தெரிஞ்சிட்டா நீங்கள் பலம் ஆயிடுவீங்க ஒரு சிந்தனையை தெளிவாக வச்சுருந்தீங்கனாலே இதுவே உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுத்துருங்க இப்போ நீங்கள் சிந்திக்கிறத தெளிவாக சிந்தித்தாலே போதுங்க வேறு ஒன்றும் நீங்கள் பெருசாக எதுவும் செய்ய தேவை தெளிவாக நீங்கள் யோசிக்கணும் என்ன முடிவு எடுக்கிறோன்றதில் தெளிவு இருக்கணும் அது உங்களுக்கு சாத்தியப்படுமா அப்படிங்கிறதுல புரிதல் இருக்கணும் இன்னொன்று மற்றவங்க சொல்லி நான் எல்லாம் செஞ்சிருவேன் அவங்க சொல்லிட்டாங்க நான் இதெல்லாம் முடிச்சிருவேன் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தாங்க உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்துது உங்களை மட்டும் நம்பி உங்களுக்காக உங்கள் செயல்களை நீங்கள் திருத்தமாக செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பலத்தை கொடுத்துரும் இந்த புரிதல் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் பல இடங்களில் நீங்கள் சந்தித்து வந்த சில பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருச்சுன்னு அர்த்தங்க எந்த இடத்துலலாம் பலகீனம் அடைஞ்சிங்கன்னு உங்களுக்கு தெளிவு கிடைச்சிட்டாலே இனி அதை வராமல் பார்த்துக்குவீங்க ஒன்று ரெண்டாவது எதெல்லாம் பலகீனம் தெரிஞ்சிச்சுன்னா அதெல்லாம் பலமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிடுவீங்க ஏன்னா நீங்கள் அதி புத்திசாலிகள் நீங்கள் தாங்க கண்ணீராசி உங்கள் ராசிநாதன் எப்பொழுதும் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார் இயல்பே அதுதான் ஏன்னா கன்னிராசியை பொறுத்த மட்டும் அவங்க பார்க்கும் பொழுதே எப்பொழுதும் ப்ரில்லியாக தான் தெரிவாங்க அது உங்களுக்கு தெரியாது மற்றவர்கள் கண்ணுக்கு எப்பொழுதும் நீங்கள் வந்து புத்திசாலியாக தெரியறதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் ராசினாத எல்லாரும் ஒரு மாதிரி வேலை செய்வாங்க நீங்கள் மட்டும் அழகாக செய்வீங்க எல்லாரோட பார்வையும் உங்கள் பேரில் விழும் அதனால தான் நிறைய இடங்களில் உங்களை பார்த்து பொறாமப்பட்டு உங்களை இன்றைய வரைக்கும் இருக்கவங்க அந்த கூட இருக்கவங்க தான் அது உறவாக இருக்கலாம் நட்பாக இருக்கலாம் ஏதோ ஒன்றாக இருக்கலாம் ஏன்னா உங்களோட வளர்ச்சி அவங்களுக்கு வந்து பொறாமையை தரும் நீங்கள் வளர்கிறத அவங்களுக்கு பிடிக்கல அது இயல்பு மனித இயல்பு ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கும் யாரையும் திருத்தவும் முடியாது ஆனால் நாம் நம்ம சரியாக இருந்துக்கிட்டால் நம்மளை சரிப்படுத்திக்கலாம் பலகீனத்தை நம்ம விட்டு ஒழிஞ்சிடலாம் பலகீனத்தை நீங்கள் நிறுத்தி தாங்க ஆகணும் ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது என்ன உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அதையும் நம்ம வந்து அடிக்கடிக்கே வந்து சின்னதாக ஒரு பிரச்சனை வருதுன்னு பயப்படுறீங்க பயப்படக்கூடாது பரவாயில்ல சரி பண்ணிக்கலாம் மருத்துவர் எதுக்கு இருக்காங்க மருந்து வாங்கி சட்டை இந்த நேரம் அப்படி இருக்குது நமக்கு எளிமையாக செஞ்சு முடிச்சுட்டு போகிறத விட்டுட்டு அதை போட்டு குழப்பிக்கிட்டு அதில் பயந்துக்கிட்டு நிறைய சிக்கல்களை சந்திக்கும் பொழுதுதான் உங்களுக்கு வழிகளையும் பலகீனத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதெல்லாம் சரியில்லைங்கிறது தெரிதல் வந்து புரிதல் வந்துருச்சுனாலே உங்களுக்கே தெரியும் நீங்களே அப்புறம் எனக்கு கமெண்டில் போடுவீங்க நான் எல்லாம் பார்த்தேங்க எல்லாம் எனக்கு நடக்குதுங்க எல்லாமே எனக்கு சரியாக இருக்குதுங்க என்னோடய முயற்சி ஃபுல்லாக வெற்றி அடையுதுங்க நான் எந்த இடத்துலையும் பலகீனமாக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு இப்போ கமெண்டில் போடுவீங்க பாருங்கள் இந்த பதிவு உங்களுக்கு தான் ஏன்னா பலம் என்பதும் பலகீனம் என்பதும் நம் கையில் மட்டும்தாங்க இருக்குது மற்றவங்களால் நம்ம பலகீனம் அடைய செய்வோம் தான் மற்றவங்க சும்மா இருக்க மாட்டாங்க ஆனால் அதையும் சரி பண்ணக்கூடிய இடத்துக்கு அவங்கள விட மேலோங்கி நம்ம நின்று தான் ஆகணும் வேறு வழி கிடையாது அப்போ தான் ஜெயிக்கலாம் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அந்த இடத்துல அப்படியே தோண்டிடுவாங்க அவங்களால நமக்கு பிரச்சனை அவளை தான் அப்படியே வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு வாங்க அதெல்லாம் இறைவன் அப்படி விடவே மாட்டார் யாருக்கும் இறைவன் அந்த மாதிரி வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னா விட மாட்டாங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம செல்லும் பொழுது வெற்றி அடைஞ்சிடலாம் அன்றைய பொழுது நம்ம எதுவுமே இல்லாமல் ஒரே இருட்டாக தான் தெரியும் அன்றை கஷ்டமாக தான் இருக்கும் அது பலகீனமான நாட்களாக கூட இருக்கலாம் பரவாயில்ல ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நாம் என்ன முடிவு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க கன்னிராசியை பொறுத்த மட்டிலும் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ பலகீனம் எவ்வளவோ கஷ்டம் எவ்வளோ ஏமாற்றம் எத்தனையோ இடங்களில் துரோகத்தை சந்திச்சுட்டு தான் வந்திருக்கீங்க சாதாரண ஆட்கள் கிடையாது நீங்கள்லாம் ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனையில் இருக்கிறீங்க இருந்து வெளியவும் வந்திருக்கிறீங்க ஒரு சிலர் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க இதெல்லாம் கண்ணீராசியின் இயல்பு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை வந்து வெளியே சொல்லாம ஒரு சில ஒரு சில மனதுக்குள்ளேயே வைத்துக்கிட்டு அதை சரி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க அது கண்ணீராசியின் இயல்பு இதுதான் வெளியே எங்க சொல்லிக்கிட்டு சொன்னா என்ன அவங்க எனக்கு தீத்தா வைக்க போறாங்க வாய்ப்பே இல்லைங்க என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணீராசி பல பேர் இருக்காங்க இதெல்லாம் அவங்களுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும் தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கு என்னால் முடியும்னு அவங்க நினைச்சிதான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க இதெல்லாம் உங்களுக்கு பலத்தை தாங்க ஏற்படுத்துது பலகீனம் கிடையாதுங்க ஃபர்ஸ்ட் பலம் எது பலகீனம் எதுன்னு புரிதல் ஏற்பட்டாலே கண்ணீராசியை பொறுத்த மட்டிலும் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய மிராக்கல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க இந்த நேரம் நல்ல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க யாரையாவது சந்திக்கணும் யார்கிட்டையாவது ஏதோ ஒரு உதவி நமக்கு கிடைக்க வேண்டியது இருக்குது அந்த இடத்துல போனால் தான் நமக்கு நடக்கும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க ஆனால் உங்களால் போக முடியாமல் தவிச்சிட்ருப்பீங்க இப்போ அதெல்லாம் எளிமையாக கிடைச்சிருக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா மாற்றம் இருக்குதுன்னா அந்த இடத்துக்கு போய் மாற்றத்தை வாங்கிட்டு வந்துருவீங்க உங்களுக்கான பலன்களை அடைவதற்கு நீங்கள் மட்டுமே முயற்சி பண்ணால் போதுங்க அது ஜெயிச்சிடலாம் ஏன்னா தொழிலை வந்து விட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க தொழில் விட்டவர்களுக்கு பதவி வந்து உயர்வு கிடைக்காமல் இருக்கவங்க அதே இடத்துல இருந்துகிட்டு இருக்கங்க பல வருஷமானவங்க வேறு வேலைக்கு செல்லணும் வேற இடத்துக்கு போகணும் வெளிநாடுகளுக்கு செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலம் நல்லா இருக்குதுங்க நினைத்தது நடக்க வேண்டிய இடத்துல இருக்குது நீங்கள் இப்போ அதை நினைக்கணும் அதை சரியாக நீங்கள் முறையாக பயன்படுத்தணும் வழிவகை ஏற்படுத்திக்கோங்க இறைவன் அனுகிரகம் முழுமையாக இருக்குது கால நேரமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது உங்களை நீங்கள் தெளிவாக ஏற்படுத்திக்கிட்டு எது செய்யணும் அப்படிங்கிற முடிவு எடுத்தாலே போதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கர பயிற்சி பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க இந்த காலகட்டம் சனி வந்து உங்களுக்கு வக்கரப்பெயர்ச்சியாக மாறும்பொழுது இதை தவறவிடாமல் பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது ஏன்னா பலமாக வேணும் இந்த நாள் வரைக்கும் நான் பலகீனத்திலே இருக்கிறேன்னு கமெண்ட்ல போட்டவங்களே இந்த பதிவை பார்க்கணும் இது உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் சனி பகவான் வக்கரப்பெயர்ச்சியாக இருக்கும் பொழுது யாருக்கெல்லாம் இது நாள் வரையிலும் துன்பம் கஷ்டம் கவலை வழி இல்லைன்னு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட்டாக மாற்றி கொடுத்துருவார் அந்த வக்கரகதியில் பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கை முன்னோக்கி நகர ஆரம்பித்தோம் அவர் பின்னோக்கி நகர்ற ஜூலை பதிமூணிலிருந்து சனி பகவான் பின்னோக்கி நகரும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடுங்க உறுதியான மாற்றம் கிடைக்கும் நல்ல ஒரு முயற்சி மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை வகையிலும் உங்களுக்கு நல்ல பலன் வேலை வாய்ப்பு சரியாக இருக்கும் திருமண யோகம் நல்லாயிருக்கும் குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும் கண்ணம் கருத்துமாக இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்களால உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ராசிக்காரர்களின் பிள்ளைகள் திருமண வாழ்க்கையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையும் ஏன்னா பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருந்தால் பெற்றோர்களுக்கும் ஒரு சந்தோஷம் ஏற்படும் அதுபோல் ராசிக்காரர்கள் பெரியவர்களாக இருக்கும் பொழுது உங்களோட பிள்ளைகளுக்கு சரியான அமைப்பில் வேலை கிடைச்சி திருமணம் கிடைச்சிட்டாலே உங்களுக்கு மன மகிழ்ச்சி தானே உங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதுவாக இருக்குதுங்க இந்த காலகட்டத்தை சரியாக நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும் ஏன்னா மிகப்பெரிய வளர்ச்சிக்கான காலகட்டம் இந்த காலமாக இருக்குது இது அமைதியாக நீங்கள் கொண்டுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க ஒன்றும் இல்லைங்க வெறும் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வந்து மாறும் மாறும்பொழுது வக்கரகதியில் இருக்கார் இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுன்னும் பொழுது விநாயகருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க வேறு ஒன்றும் வேணாங்க இருக்கும் பொழுது நெய் தீபம் தொடர்ந்து ஏற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் நிறைவாக செய்யணும் இல்லைன்னா நீங்கள் செய்யாமல் கூட இருக்கலாம் நான் செய்யுங்க கட்டாயம்லாம் படுத்தலை நீங்கள் தான் ஆகணும் நெய் தீபம் ஏற்றி தான் ஆகணும்னு கூட நான் சொல்ல விரும்பலை விருப்பம் இருந்தால் செய்யுங்க விருப்பம் இல்லையா விட்டுடுங்க மனதார இறைவனை நம்பி இருந்தால் மட்டும் கூட போதுங்க வாழ்க்கை பலத்தை ஏற்படுத்தும் நீ தீபம் தான் எனக்கு எல்லாம் கிடைக்குமா நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன் செய்யாதீங்க தேவையில்லை உங்களுக்கு உரியது என்ன மன தைரியம் விருப்பம் இருந்தால் நான் இதெல்லாம் செய்ய போகிறேங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க அது மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் எந்த ஒரு பரிகாரமும் செய்யணுங்க இல்லைன்னா எதுவுமே செய்யாதீங்க இறைவா அப்படின்னு சொல்லிவிட்டு பாரத்தை இறைவன் மேலே போட்டுட்டு வழிவகையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க உங்களுக்கான பலன் உங்களை தேடி வந்துடும் எந்த விதத்திலும் மாற்றம் கிடையாது இறைவன் அனுகிரகம் இருந்தால் கன்னிராசிக்கு இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம் அந்த காலகட்டத்தை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும் இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை ஏற்படுத்துறார் அதனால எப்பொழுதும் பலம் எது பலகீனம் எதுன்னு புரியாம நீங்க இது நாள் வரைக்கும் கடந்தாச்சு போயிட்டு போகுது இனிமே எதெல்லாம் உங்களுக்கு பலம் எதெல்லாம் உங்கள் வாழ்க்கை மாறும் எதனால இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக இருப்பீங்க நாம் என்ன செய்யணும் உத்வேகம் இருக்கணும் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறது நடக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அதுலேயே குறியாக இருந்துட்டிங்கனாலே போதுங்க வேறு எந்த சிந்தனையும் தேவையில்லை என்ன செய்யணும் அப்படிங்கிறது முழு முயற்சியோடு இருங்க வெற்றி உங்களுக்காக இருக்குங்க உறுதியாக இருக்கும் நேர்மையான முறையில் யாரெல்லாம் இந்த உறுதியாக இருக்கிறீங்களோ அவங்களுக்கான காலம் இந்த பெயர்ச்சியாக இருக்கட்டும் எல்லா கிரகங்களும் அனுகிரகங்களாக இருக்கட்டும் உங்களுக்கு இறைவனோட அனுகிரகம் முழுமையாக இருக்கும் பொழுது இதை நீங்கள் பலத்தை ஏற்படுத்திக்கிறதா இருக்கணுங்க பலகீனத்தை எந்த காலத்திலும் கிட்ட சேர்க்காதீங்க இதுதான் உங்களான திறமை கன்னிராசிக்காரர்களின் திறமை எதுன்னு பார்த்திங்கன்னா பலத்தை மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும்